Welcome.
Welcome to Hari vlogs.
சரி சொல்லு. செருப்பு பிஞ்சுனா நாய.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அது இந்த comedy நீங்க கீழேயே போட்டிருப்பீங்க நான் எதிர்பார்த்தேன். போட்டிங்களா? ஓ ஒவ்வொரு ஒவ்வொரு எபிசோட்லையும் welcome to Hari vlogs, welcome to Aji vlogs.
comedy யா?
ஒரு தடவையாவது ட்ரிப்புங்கிற பேர் வைங்கடா, உருப்பிட வைங்க.
Okay, welcome to Hari trips. Okay,
ட்ரிப்ஸ்னா கல் கையில் இறக்குவாங்கல்ல, உடம்பு சரியில்லாம போச்சுன்னா
trip. சரி வா போவோமா?
என்ன பண்ணுறாங்க?
ஏதோ அவருக்கு பொண்ணு பார்க்குறாங்களாமா, அதுக்கோசரம் பாரு என்னென்ன ராவடி காட்டுனுங்கிறாங்கன்னு.
இன்ட்ரோ குத்துரு, சும்மா மாசாக இருக்கிறோம்.
சோப் பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா அவங்க பத்து ரூபா மேல போட்டு கொடுப்பாங்க.
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
கான்ஃபிடென்ட்.
சரி,
Welcome to V J Nirmal அப்படிங்கிறியா?
இந்த லைட்டிங் எப்படி தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி எடு, இதுதான் கருப்பாக இருக்கு.
ஓகேவா? ஆமாம், இது ஆ இது நல்லா இருக்குல்ல.
ஆ இது இதுதான். ஆ okay.
Welcome to V J Nirmal trip. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா yercaud ஹில் ஸ்டேஷன், salem த்தில் இருக்கிறதுல salem த்தில் தான் இருக்கோம் நம்ம. ஸோ எங்கேயும் போகிறதுக்கு வக்கு இல்லாமல் நாங்கள் கடைசியாக ஏற்காடாவது வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்தோம். பட் இருந்தாலும் கடைசியாக வந்து இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணி ஆகணும். நம்ம கேங்கில் இருக்க ஒரு யங் பாய்க்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
பொண்ணு பார்க்குறோம்.
அதுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு PHOTOSHOOT வந்திருக்கோம்.
ஆ
இன்னைக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவன் தான் ஹீரோ. ஒரு நாள் தானே விட்டுடு.
ஆனால் கேமரானா என்னன்னு தெரியாதவன் கேமரா பிடிச்சின்னுக்கிறான். அதுதான் ஹைலைட்டு. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக
காரை வாரு.
வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு ஃபுல் ஃபன்னு வந்துருக்கு. என்ன மணி தான் ஆயிடுச்சு, கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. ஸோ கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம்னா, நிறையா பேர் வந்து yercaud ஏறினாலே சேலூர் ரைஸ் போயிடுறீங்க. இது என்ன கோயில்ரா? அண்ணாமலையார். ஆ அண்ணாமலையார் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா சேலூர் ரைஸோட டபுள் மடங்கு இருக்கும். ஆனால் பலான பலான வேலைகள்லாம் பார்த்துன்னுக்குறானுங்க. சரி, அதை பற்றி நமக்கு எதுக்கு?
குஷ்டு துணியெல்லாம் கட்டி கடல்ல போட்டு நைட்டு ஓவர் அராஜகம். நீ
நல்ல வேளை யாருமே பார்க்கல.
என்னப்பா அது வில்லன் வில்லன் போஸ் குத்துனுங்கிறாரு. நான் எல்லாரும் ஒரு போஸு ஆ எடுத்துறங்க.
எடுத்துருவியா? எடுத்துற மாட்டியா? எடுத்துருவியா? எடுத்துற மாட்டியா?
ஒரு போஸ் வச்சா போதும். நம்ம ஆளுகளுக்கு இருக்கிற பழக்கமே அதே போஸில் உட்காந்து எடுக்கிறது. என்ன பண்ண?
என்ன அது பாரு, அந்த ஃபோட்டோ காட்ட ஒரு நிமிஷம்.
என்னடா பாஸ்போர்ட் சைஸில் கலக்கி விளையாடும் எங்கள் அண்ணன் நல்லா தான் பார்த்துக்கிறான்.
என் ஃபோட்டோ என் ஃபோட்டோ
அது சுமாராக தாங்குது.
எப்பா வீரம்
பாயிண்ட் கம்மி பண்ணு. இருடா, அவசரப்படாதடா.
எடுத்துக்கலாம்ப்பா. அதான் அவனுக்கு தான் பொண்ணு தேவையில்லதான்.
ஆ அடி
ஆ ஓகே, பொண்ணு அந்த பொண்ணு நான் அஜி ப்ரோ என்ன சொல்லிக்கிறான் பாரு.
நீங்க சொல்லுங்க, பொண்ணு எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
பெண் வேணும்.
பொண்ணு வேணும்,
பொண்ணு மட்டும் வேணும்.
என்ன மாதிரியான பெண்ணை எதிர்பார்க்கறீங்க?
பொண்ணு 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 வேணும்.
பொண்ணு தான்.
எப்படி வந்தா என்ன பொண்ணு கொடு.
எப்படியா இருந்தா என்ன, அவ்வளவுதான்.
பொண் வேண்டும். பெண் இருந்தால் நீங்கள் நான் நான் நான்
செப்பலை வேற பிடிக்கிறான்.
தண்ணியில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி.
ஒரு போஸ் கொடுத்தா போதும்.
ஏய் முன்னாடி வாடா.
ஏய் அமிக்கிறோம் அந்த இடம்.
ஆ
யானை ஏறி வாரில் உட்காந்துட்டு
டேய் நான் வர்றேன் ஹரி.
ஏடா அவ்வளோ தூரம் போயிட்டா? டே புல்காரு வேணாம்டா எனக்கு, எங்க மட்டும் ஏறா வந்து. தம்பி எடுத்தியா? அப்படியே அப்படியே இப்படி வச்சா கொஞ்சம் ஆக்வர்டா இருக்குமோ?
நான் என்னடா செய்தேன்? காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே
யாருக்கு
சரிக்கிறான் அவனே. தமிழ்
போச்சு.
எப்பா எதுவும் ஆகலப்பா, சும்மா அது ஏதோ சவுண்ட் விடுது.
ஏய் ஏய்
பதறாத பதறாத பதறாத, அப்படியே போவேன். நாங்களும் மைக்கோட தானே எடுத்தோம். இன்னும் சொம்பைங்களா நாங்க? ஏய் இரு இரு, நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன்டா. இராது ஒத்த கையில் எடுக்கிற ஃபோட்டோகிராஃபர் எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா? ஐயா என்னமோ பண்ணுறான் ஐயா அவன். அவன்ல ஐயா அந்தான ஒருத்தன் உட்காந்துருந்தான அவன்.
முதல்ல இருந்து ஏதோ பண்ணிட்டுக்கிறான்டா. நீ வேற ஏன்டா comedy பண்ணிட்டு. எனக்கு கௌதம் நான் அதே மாதிரி இங்க இருந்து எடுத்துக்கிறான். அந்த போஸ் எனக்கு ஒன்று எடுத்து ஏய் அந்த போஸ் எடுத்து விட்றா.
ஏய் ரெண்டு போட்டோ.
டேய் அந்த கௌதம் எடுத்துடலாம்.
ஐயா அதே போஸ் எனக்கு உண்டா. வேற தமிழ் போட்டோகிராஃபர் ஆயிட்டாங்க கன நேரத்தில்.
இல்ல பொண்ணு எனக்கு தான் பாக்குறாங்க, நீங்களா என்னத்துக்கு போட்டோ எடுக்கிறீங்க இப்ப வரிசையா? பொண்ணு பார்க்க வேண்டியதுதான்.
நீ தான் பார்த்துட்டியே.
கல்யாணமே ஆகி போச்சு.
கூவா கூவா சத்தம்.
ரொம்ப நேரம் இருக்குடா, ஒரு போட்டோ எடுக்கிறேன்டா.
அவன் எடுக்கணுமே. சலார்னு ஏறா. ஒரு ஒரு டைமிங் வேணும், ஒரு ரைமிங் வேணும். ஆ போதும் நவுறா.
இருடா, அவன் இப்பதானே ஒரு ஆள் தள்ளிக்கிறான். திரியிற வேலை வேற.
எத்தனை எடுக்கணும்?
இங்க நல்லா இருக்கக்கூடாது அவனுக்கு. வாவ்
ஏறா பொண்ணுறா
மட நிறைய இருக்கிறான்டா.
பொண்ணுறா.
ரெண்டு காலம் தான்டா இருக்குது.
நல்லா உட்காருண்ணா.
இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புள்ளிங்க போஸ்.
நல்லா இருக்கும்ண்ணா.
தட்டு ஒன்று முன்னாடி வச்சுட்டாங்க எடுத்தீங்களா? சிறப்பா இருக்கும். அவனும் எடுக்கிறான் அதை.
எடுறா நீ.
எடுக்கல எடுக்கல.
ஒரு கால் அந்த கால் அப்படியே கீழே விட்டுருண்ணா.
ஆஹா மாத்தினா பாத்தியா போச ஒரு நிமிஷத்துல.
ஆமா நீ எல்லாம் ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு என்ன போஸ்ட் கொடுப்ப சொல்ல சொல்லுவ?
அதுக்கு பேர் வேணும், கூட்டு வரீங்களா?
பேர் இருந்தா தான் இருப்பியா? நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
ஏய் இருடா.
அப்படியே அண்ணாந்து பார்த்து மூக்கில் மொத்தம் கொடுங்க.
பார்த்து இந்த கர்மத்தெல்லாம் பாக்குற மாதிரியா இருக்கு.
சரி அதை விடு. சரி இப்ப காஸ்டியூம் டேட் பண்ணிடுறோம் நாங்க.
பண்ண போறியா? தயவு செய்து காஸ்டியூம் மாத்தி தொலைங்கடா. எனக்கே ஒரு மாதிரி இருக்கியா, கூட்டு போயா.
ஆமாப்பா அப்படித்தான் பாருமா. அண்ணாந்து பாரு. ஃபார்வர்ட் தான் ஒரு கிஸ் கொடுங்க.
கலரை மூடிட்டு இருந்தாரு. இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறானே.
ஆமா அப்படித்தான் எடுப்போம் நாங்க wedding PHOTOSHOOT. அவங்களா நீங்க இப்போ கையில ரெயின்போ வச்சு தட்டா எடுத்தீங்களா? ஃபுல் ரெயின்போ கிட்ட ஹாஃப் ரெயின்போ கிட்டா?
பாத்தியில்ல?
ஓ ஏனா நீ வேற அவன் போடுற கிட்ட போறானா கருமம்.
ஏய் நீங்க வேணா போட்டுக்கோங்க, நான்லாம் போட மாட்டேன். மனுஷங்களா நீங்களா? ஏய் காரை விட்டு போலாம்பா, வரங்காது.
ஏ போதும்பா, வாங்க அங்க போலாம், அங்க போலாம்.
ஏய் அங்க அங்க ஒரு மயிறு இல்லை, அங்க வா, கிரீன் ஆகுது. வா,
அந்த பக்கம் இறக்கம்டா, ஒண்ணுமே வியூ இல்லடா அந்த side.
Come on let's go. ஆனால் போஸ்ட் என்ன சொல்றதுன்னு தெரில.
பேண்ட் தூக்கி விடுங்கப்பா, நானும் சொல்ல மாட்டேன், அசிங்கமா இருக்கும் போட்டோல பார்த்தா. பெல்ட் இல்ல
ஆ அதெல்லாம் கவுரு கவுரு சா சரடு கடை சரடு கரடு ஏதாவது இருக்குதான்னு பாரு.
அதுக்கு என்ன தர முடியுமா? அதெல்லாம் கழட்டி என்ன கீழே வந்து போடுறது.
சரடு கரடு சரடு கரடு ஏதாவது இருக்குதான்னு பாருங்கடா.
என்ன
அஜி மடக்கி விடுங்க அஜி, ஃபோல்ட் பண்ணுங்க அஜி.
ஆமா, ஆமா, இன்னும் இன்டர்வியூக்கு ஆள் எடுக்கிறாங்க.
ஏய் ஃபோல்டு பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கிரிஞ்சாகுது ஃபுல்லான்ட்டு. ஆ ஆ ஆள் எடுத்தாலும் செலக்ட் ஆக மாட்டீங்க நீங்கள்.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆமாம், நீங்கள் யாரையும் லவ் பண்ணீங்களா? காவியாக்கா சொன்னாங்க.
டேய் டேய் வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
இல்லையே, இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்குதே, வரக்குள்ள மிஸ் கால்லாம் விட்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். ம்
மெசேஜ்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு.
அது இல்லப்பா, அது ஒண்ணு ரெக்கார்டு போட்டிருக்கா? இல்ல இல்ல, யார் போட்டுக்கிறா?
ஆமாம்.
ரெக்கார்டு போட்டிருந்தா சொல்ல மாட்டேன், தேவையில்லாத
ஐயோ அந்த பிள்ளைங்க என்ன எத்தனை பிள்ளைங்க இருக்குதோ தெரில.
ஆ இது இதெல்லாம் இல்ல, ஒரு பெரிய
ஆ
அவனுக்கு தெரியும், நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க அதை.
பெரிய பெரிய ட்விஸ்ட், பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா?
பார்த்துருப்பனா?
இது நம்ம வீடியோ போய் பார்க்க போறாங்களா?
ஏய் ரெக்கார்டு ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ண
ஆஃப் பண்ணாத, ஏ வேணாம்.
ஆஃப் பண்ணலாங்க, ஆஃப் ஆகல.
பச்சையா தெரியுது, அதில் சிவப்பு லைட் எரியுது.
என்ன ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா?
அதுக்கு இங்க இப்படி முன்னாடி பிடிக்கணும்.
இப்படி
ஆ
இப்படிதான் முடிக்கணும்.
ம் ரிஸ்ட் மட்டும் முடிச்சுக்கோங்க. இதை மட்டும் அப்படியே பிடிங்க
அஜய் wedding ஆர்டர்னு நாங்கள் தானே, அப்படின்னா ஃபுட்டேஜ் தருவோம்.
உன்னை விட்டு வேற யாரை வைக்க போறேன்?
ஜி. அந்த பக்கம் பிடிங்க ஜி, இப்படி பிடிங்க ஜி.
இப்படியா?
ஆ
இங்கே பாருங்க அஜய், இப்படி பேண்டன் கையில் உண்டு காகிதம் இல்லை.
ம் எல்லாம் ஒரே பஸ் தான். அவன் இப்படி பிடிக்க சொல்றான் முன்னாடி.
அஜய் கை இங்கே பாருங்க, இப்படி வைங்க.
ஆ டைம் பார்க்குற மாதிரி.
கையை மேலே அந்த கையை இன்னொரு கை கீழே போடுங்க. எதுக்கு அது? கையை இப்படி வைங்க. இங்கே பாருங்க, நெஞ்சுக்கு நேராக இருக்கணும். ஆ இப்போ இந்த கையை இப்படி கொண்டாங்க. ஆ இப்படி இப்படி பிடிங்க. பிடிச்சிட்டிங்களா? அங்கே பாருங்க, அரிகாலை பாருங்க. ஸ்மைல். ரொம்ப ஆர்டிஃபிஷியல் இருக்குது. ஒரு எப்படி தான் போட்டாவை எடுத்து தேத்தி
நைன்டி கிட்ஸுப்பா, ஒன்றும் பண்ண முடியல.
எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை.
ஃபேண்ட் தூக்குண்ணா, ஃபேண்ட் தூக்குண்ணா.
அப்படி இல்லை ஜி, எப்படி இருக்குதுங்க?
பொண்ணு மாப்பிள்ளை போட்டாங்க போச்சு கொடுக்குற மாதிரி இப்படி இப்படியா?
என்னவா பண்றது?
பொண்ணு ஷோல்டர்ல கை போடுங்க.
ஏன் சொல்றல சார், அவங்க சொல்றல போடுங்க. என்னடா போஸ் இது?
அவன் ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான்.
ஐ அஜி என்ன பார்த்த மாதிரி அஜி. எங்க அஜி? ஆமாம்
அவன் சொன்ன போஸ்ட் சைட்ல தான்.
இன்னும் லைட்டாக திரும்புங்க.
ஆ ஆ ஓகே தான்.
நீ கடமையே நடத்திட்டு இருக்கிற, அது என்னால தெரியுது.
நான் இருக்கு நான் இருக்குன்னு இருக்குமா? காசு கொடுக்குறீங்களா? நைட்டு ரூமுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
சரி போடுங்க, நான் கொண்டாரோம்.
ஏங்க இது எடுக்கலாங்க அஜிக்கு, வெயிட்டாக இருக்கும்.
அஜி இதை இங்கே பாருங்க.
அந்த அந்த சட்டையை தான் எடுத்துருவாங்க, சிவப்பு சட்டை.
ஏய்
அதையும்
புடிப்பா, நீ வேற அக்கா போற பண்ணிட்டு ஆனா.
நல்லா நிப்பான் பெயிண்ட் போட்டு வர மாதிரி ஒரு சிவப்பு சட்டை. நீ என்னடா சில்க் சுப்பித்த மாதிரி கட்டினு?
மா ஏய் இடுப்பு காட்டணுமா அதுக்கு?
என்ன அது கோட்டு போடுறீங்களா? சரி போடுங்க.
ஏடா அதுக்கு இடுப்பு காட்டணும் நிர்ம நிர்மலே இடுப்பு
ம்
நல்லா இல்ல.
காட்டு போடலாம் இல்ல வீடியோ, நம்ம இடுப்பு காட்டி போடலாம் எப்படி?
இடுப்பை காட்டு, வேற எதுவும் காட்டிடாத. கவர்ச்சி நாயகன் கைது செய்யப்பட்டார். ப்ளூ கலரா? ம்
வெள்ளைக்கு புழுவு ஒன்றும் புரியல.
இதாப்பா இது இருக்குது, வேற பாக்குறாங்க.
ஆ பார்த்தா பார்த்துட்டு போறானுங்கப்பா.
பார்த்துட்டு போகிறாங்கப்பா. நாங்கள் பொட்டை பிள்ளைய கூட்டு வந்தா
நீ
வீடியோ ஊரே பாக்குது.
அவ பார்த்தா பார்த்துட்டு போறானுங்க.
மடக்கி ஒரு காலரை.
பேண்ட் இதே கலர் இருக்குது. இல்ல பிளாக்கே ஓகேவா?
ஓப்பா.
ஆஹா ப்ளூ தான் போடணும்.
ஆ
குடுகுடுப்பக்கார மாதிரி இருக்குது.
அதுதான் பேண்ட் ப்ளூ இருக்குது,
பேண்ட்டை பார்த்துங்க.
அதான் கேட்டேன்.
சார் அது வரைக்கும் செருப்பு கொடுங்க, செருப்பு கொடுங்க, நான் கொண்டார ஃபோட்டோ எடுக்கிறேன்.
தனியா இல்ல.
வேற கவதம் எடுக்கலாம். இந்தாண்ட போய் மாற்றுங்க, அந்தாண்ட போய் பேண்ட்டை மாற்றலாம் வீடியோ எடுத்து போடுவாங்க. நீ அதே போசம் நிற்காத, மாற்றி நில்லு தயவு செஞ்சு. நேரம் அங்கே போகிற என்ன மாதிரி இப்படி நில்றா. நெட்டியா ஒரு கை இப்படி விட்டியா, காலை ஒரு அந் இப்படி நேரம் இல்லை.
இருக்கிற சண்டை எனக்கு இருக்கு.
இந்த காலுக்கு இல்லை, இதை மட்டும் திருப்பணும். அந் ஆ நேரம் இல்லை.
சரி டிஷர்ட் கொடு.
என்னை பார்த்து நிமிஷம் நவரா. ஆ அவ்வளோதான். ஓகே சும்மா
டிஷர்ட் என்ன தாண்டா வெங்காயம்.
டிஷர்ட் என்னதான்
அப்படியே இரு.
பேண்ட் லைட்டாக மேலே தூக்கூடாதோ,
ஓகே ஓகே தான்.
மேலே தூக்கு லைட்டாக.
அவ்வளோதான். பொண்ணு கிடச்சிச்சின்னு நினச்சிக்க நீ.
அது கிடைச்சி என்ன பண்றது?
வேற என்ன? எங்க அம்மா எங்க எப்பயோ
கேட்டாலுங்க அதே பசங்க.
என்கிட்ட ரெண்டு மைக்கும் என்கிட்ட தான்டா இருக்குது. டேய்
இது யாருன்னா அது இன் அவ்வளோதான்.
ஒரு மைக் வச்சுக்கோ.
வந்துட்டார் பாரு வசந்தன் ஓனரு. சேர் மட்டும் ஒன்று இருந்தா எடுத்துட்டு வாங்கடா, சுத்த விட்டு வீடியோ எடுக்கலாம்.
இந்தியாவின் number one dealer Vasanth and Co.
இல்ல இல்ல இந்த காஸ்டியூம் கேவலமா இருக்குது.
ஸ்மைல்.
அதுல
ம்
இது பார்த்தா பொண்ணு பார்க்க காஸ்டியூம் எடுக்கிற மாதிரி
இது சரி வராது. ஆ
ம்
இல்லை, கதவை திறந்துருது காஸ்டியூம் எடுக்கிற மாதிரி இல்லை.
அதான் நல்லா இல்ல.
Hotel and management.
இல்லை ஒன்றும் இல்லை, கோட்டை மட்டும் கழட்டிடுங்க, நல்லாயிருக்கும். Blue pant white shirt. அடுத்து நெக்ஸ்ட்டு
அப்படியே திருப்பிடுதா?
தம்பி
நல்லா ஆளுனா கேளுப்பா வந்து நீ.
நிறைகள் குறைகள்லாம் நீ தான்ப்பா சொல்லணும்.
நெக்ஸ்ட்டு அப்படியே
நீ திறந்து.
இதுக்கு மேல எங்க படுத்துட்டு தான் செய்யணும்.
அந்தானே பாரு, அப்படியே அந்தானே பாரா, அதே போசம் அந்தானே பாடுறா.
இது எப்படியா என்னடியா?
டேய் இப்படி நின்னதுடா, இப்படி திரும்பிடுறா நேரா. ஆ அப்போ அந்தானே பாடுறா.
நீ எடுத்துக்கிறியா?
அது நல்லா இல்லடா கௌதமே, ஏதோ கோணி பேத்திட்டு போகிற மாதிரியே இருக்கிற. நிஜமாத்தான் இப்படி பிடிக்கணும், அவன் சுருட்டி பிடிச்ச மாதிரி பிடிக்கக்கூடாது.
அப்ப எனக்கு அப்படிதானே இருக்கும்.
ஆ ஆ இங்கே வாங்க பாறைக்கு.
கால் அப்புறம் அப்படியே அவங்க வைக்கிறது.
காலா என்ன காலை வைக்கிற?
ஆமா ஜி, என்ன ஜி செருப்பு இது?
ஓ மேலே கீழையா? என்ன தம்பா
ஹரி
பேண்ட் தான் லேடிஸ் பேண்ட் மாதிரியே இருக்குது.
பேண்ட்டெல்லாம் எடுக்கல ஜி. ஆ இன்னும் கொஞ்சம் என் பக்கம். ஆ அவ்வளோதான். கௌதம் பாருங்க, தமிழை பாருங்க, தமிழ் தமிழ்.
தமிழ போடுங்க அப்படி மேல.
ஆ அப்படியே போயிரும் கோட்டு, நீ போய் பொறிக்கிட்டு வந்துருங்க.
ஆ ஆ போக வேண்டியதுதான் அப்புறமா அப்படியே
நாங்க நானும் நிக்கிறேன்.
அந்த குடுகுடுப்பு கோட்டை வாங்கிட்டா. ஏய் அவர் பேண்ட் புழு கலர், அவர் நின்னாரு. சரி நில்லு.
ஏய்
பழைய ஈய பித்தாளைக்கு பேரிச்சம்பழம். சத்தியமா நல்லா இல்லை, மாட்டலாம்டா.
ஏய் பசங்காண்டில சொல்லேடா, ஏடா நீ தான்டா போட்டோகிராஃபர், நீ தான்டா சொல்லணும்.
அவ்வளோதான் ஸ்டைலு வாழ்க்கையில.
உன்னை நம்பி அப்புறம் ஈவென்ட்லாம் கொடுக்கறதா அப்புறம்
கொடுத்து கிழிச்சிங்க.
நிர்மலா, இது அவுட் நல்லா வந்தா தான் கல்யாணம் ஆர்டர், இல்லைன்னா இல்ல.
கல்யாணம் ஆனால் ஆர்டர் வாங்கிக்கிறேன்.
அவுட்லலாம் வந்தது கல்யாணமே இல்ல.
நாளை கல்யாணத்தை வச்சுட்டு அவர் நல்லா தான் தான் கல்யாணம் ஆடுறான்.
பிளாக் டிஷர்ட் கொடு, டிஷர்ட் கொடு.
ஆ
நீங்க ரெண்டு போட்டோ எடுத்தா கொடு.
ஆ சம்மாக்கா ஜூ. என்னடா கோபுரம் எடுத்துங்கிற மாட்டா என்னடா
என்ன பண்றதுன்னு பாக்குறேன்.
நம்ம உட்காந்து பேசிட்டு வேண்டாரி, எனக்கு என்னமோ ஒன்றும் பிடிக்கல.
சரி உட்காரு பேசு. உங்க ஊர்ல
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம்.
அஜித்னா?
அங்கே பாரு கையா நல்லா அண்டாவை பிடிக்கிற மாதிரி ஷாருக்கான் போஸ் கொடுக்க சொன்னா என்னப்பா ஷாருக்கான் போஸ் சொல்லணுமா? அதான் இன்னும் நல்லா தூக்கி காமிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெஞ்ச சொன்னங்க.
சரி நீ கண்டென்ட் வா.
சுத்தி காமி சுத்தி காமி. அவ்வளோ வேகமாக சுற்றக்கூடாதுடா. ஆ இப்போ நின்னாரு பாரு, அதான் போஸு கரெக்டாக போஸுக்கு.
சன் சன்ரைஸ் சன்னு சன்செட் ஆகுதுப்பா.
ஆமாம் ஆமாம் சொல்லிக்கிட்டாங்க.
இந்த இடத்துல வந்து சன் சன்செட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம் அந்த இடத்துல தான் சேர் ரைஸ் இருக்குது, அந்த இடத்துல தான் ஹோட்டல் இருக்குது.
எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆ ஆமாம்,
ஆனால் எதுவும் இதில் தெரியாதே. எல்லா டூரிஸ்ட் பிளேஸையும் சிசிடிவி வைக்கணும் என்ன கேட்டால்.
நாஸ்தி பண்ணுறானுங்க இடத்தைய சாமி.
ம் ம் நச நசனுக்கிட்டு ஒரே பாட்டிலு.
அதோட சொல்லக்கூடாது,
அங்கே பார்த்தீல்ல சிவா சிவாய போற்றியே அப்படி உட்காந்து நிற்கிறாப்புல சிரிக்கிறது.
சிரிப்பு வரமாட்டேது.
சூரியஸ் மேலே காமிங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
சூர்யா மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கா? அது என்னங்க படம் இது? ரெட்ரோ.
சில்லு ஓ ரெட்ரோவா?
ரெட்ரோ. அவனுக்கு சிரிப்பே வராதுங்க. ஐயோ அப்பா, நீ சிரிச்சாதான் உன்னை காதலிப்பேன் அப்படின்னும்பா.
அதுக்கே நான் இந்த மூமெண்ட் போடுறேன்,
ஃப்ளோல வந்துருச்சுடா.
சாஞ்சிருவீங்க அப்புறம்.
அப்புறமா கீழே தான் இறங்கி தேடணும்.
இவர் பொண்ணு பார்க்கறது போட்டோ ஷூட் வந்த மாதிரி தெரில, வாட்ஸ்அப்பில் டிபி வைக்கிறது போட்டோ எடுக்க வந்த மாதிரி இருக்குது. சோப்பா ஏ ஷாருக்கான் போஸ் நான் ஒன்று எடுக்கணும்.
பொண்ணு கொடுக்கறது ஒரு போட்டோ தான் கொடுக்க போறோம்.
நானும் உங்களுக்கு அப்புறம் எத்தனை பொண்ணு வேணும் உங்களுக்கு?
என்ன ஓ
எனக்கு ஒன்றும் புரியல.
ஒரே சா ஒருத்தருக்கு எழுந்திரிச்சு நிற்கவே
இன்னும் உள்ள என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குதோ போயிருக்குதோ ஒன்றும் தெரியல எனக்கு.
அஜய் இங்கே பாருங்க, நான் போஸ்ட் கொடுக்குறேன் பாருங்க.
சரி வா வா, ஆளுக்கு என்ன சாம்பிடுற நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டோ விடு.
அஜய் இப்போ நிற்கிறீங்களா? ஆ இப்போ நிற்கிறப்ப பெண்ட் ஆகிறப்பயே ஸ்ட்ரைட்டாக பெண்ட் ஆகக்கூடாது, ஒரு பக்கமாக பெண்ட் ஆகணும். தெரியுதா? ஆ ஆ இங்கே பாருங்க, இப்படி வச்சு இப்படின்னுங்க, இப்படி.
நான் சொன்னா
ஆ இப்படி பண்ணுறீங்களா? அப்படி பண்ணுறப்ப இங்கே பாருங்க, காலுக்கிற பக்கம் போகணும்.
தலைவரே விழுந்து விழுந்து போயிடாதீங்க, அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போட்டா போனா போயிடும், உசுறு போனா வராது.
இங்கே பாரு, காலுக்கிற பக்கம் இப்படி போய் நிற்கணும்.
காலுக்கிற பக்கம்
காலுக்கிற பக்கம் தான் திரும்பணும், இப்படி மடியணும். வராது வராது வராது.
வராது.
இவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
Individual poses for men. இதெல்லாம் எதுக்குறா தேவையில்லாத போஸ்டரா? சட்டையை மாத்திரா மாதிரி.
பனியனை கொடுங்கடா.
அதான் இந்த வெள்ளை சட்டை போடுறா.
நீ போப்பா,
எடுத்துக்கலாம் அஜய், டைம் இருக்குது.
அங்கதான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் அஜய் பக்கம் திரும்ப, என் பக்கம் திரும்ப, உடம்பு திருப்புடா, ஒல்லியாகிற. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அஜய் பார், அவனே போஸ்ட் வைக்க மாட்டேன். திரும்பி நில்றா புல்லா, புல்லா திரும்பி நில்றா மட, புல்லா திரும்பி நில்றா அந்த பக்கம். ஆ இப்போ திரும்பி கேமரா போடுறா. லியோ லியோ ஐயோ அஜய் நல்லா போஸ்ட் அஜய். இவர் வேற கெத்து விட்டுனாரு குறுக்க பூந்து.
அவன் ஜீப்பை கையில வச்சுட்டு இருக்கிறான்.
நல்லா போறா, திரும்பி போறா. டேய்
சா வாய் மட்டும் கொடுத்துட்டா போதும்.
இல்ல ரவுடி மாதிரியே இருக்கிறான்.
மாறிதான் இல்லை. என்ன அது போஸ்ட் கொடுத்துனுக்குறாரா?